இது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தோட்டக்கலை துறையிலேருந்து ஃப்ரீயாக கொண்டு வந்து மிளகு செடி கொடுத்தாங்க. சொட்டு நீர் பாசன வசதியும் செஞ்சு கொடுத்தாங்க. மிளகு வராதுன்னு நினச்சிக்கிட்டு அசால்ட்டாக இருந்துட்டேன். ஒரு 6 மாதம் கழிச்சு எனக்கே ஒரு பெரிய சந்தோஷம் வந்துச்சு.
ம்.
கெமிக்கல் யூஸ் பண்ணுறதே இல்லை.
மிளகு சாகுபடி செய்யலாமா, நம்ம கிளைமேட்டுக்கு வருமா அப்படிங்கிற குழப்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோல பதில் இருக்கு. பொதுவா இயற்கை விவசாயம் பண்றவங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும்னு தோணும். அந்த வகையில தான் நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் குறுங்குளத்தை சேர்ந்த திரு உத்ராபதி ஐயா. இவரை நாம நம்ம ஊரு நம்மாழ்வார்னே சொல்லலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. மிளகை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் உத்ராபதி. தஞ்சாவூர் மாவட்டம் குறுங்குளம் சொந்த ஊர். என்னுடைய தென்னந்தோப்பில் கொஞ்சம் மிளகு செடி வச்சுருக்கிறேன். இது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தோட்டக்கலை துறையிலேருந்து ஃப்ரீயாக கொண்டு வந்து மிளகு செடி கொடுத்தாங்க. மிளகு நம்ம பகுதியிலே வரப்போகுது, மிளகு வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதிர்பாராமல் வச்சேன். மிளகு செடி கொடுத்துட்டு மிளகுக்கு வேண்டிய அந்த சொட்டு நீர் பாசன வசதியும் செஞ்சு கொடுத்தாங்க. மிளகு வராதுன்னு நினச்சிக்கிட்டு அசால்ட்டாக இருந்துட்டேன். ஒரு 6 மாதம் கழித்து மிளகு கொடி ஏறி கொடி வந்துச்சு. அப்போ நம்ம பகுதியிலையும் மிளகு நல்லா வரும் மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு எண்ணம் வந்ததுக்கு பிறகு அதை பராமரிக்க ஆரம்பித்தேன். பராமரிச்சுட்டு இருக்கையில் யூடியூப்பு அது இதில் அந்த வடகாடு அந்த பகுதியில எல்லாம் நிறைய மிளகு சாகுபடி நல்லா நம்ம இதில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி டெல்டாவில் பண்ணலான்னாங்க. அதனால் சமவெளியில் மிளகு சாகுபடின்னு சொல்லி ஒரு 2-3 கருத்தரங்களை போய் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு நம்ம அந்த எனக்கிட்ட வச்ச செடியை அந்த தென்னையில் வச்சதெல்லாம் பராமரித்து நான் பார்க்கும்போது இது 3 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இது இப்போ பூத்து காய்ச்சிருக்கு. காய்க்க ஆரம்பித்ததுக்கு பிறகு எனக்கே ஒரு பெரிய சந்தோஷம் வந்துச்சு. நம்ம பகுதியில் மிளகு நம்ம வச்சு காய்ச்சிருக்குதே, அதனால் நல்லா பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கே செடி இல்லாமல் இருந்துச்சோ அதுக்கெல்லாம் வெளியில் போய் நான் செடிகள் வாங்கிட்டு வந்து இப்போ செடி வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 250 செடிக்கு அளவுக்கு இருக்குது. ஏற்கனவே தோட்டக்கலை துறையில் கொடுத்தது இந்த வருஷம் காய்ச்சிருக்கு.
ம்.
அது பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இருக்கிறதுல ஒரு 1/4 கிலோ 100 கிராம் இந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு. வருங்காலங்களில் அது ஒரு 3 கிலோ 4 கிலோ காய்க்கிற அளவுக்கு செடி நல்லா காய்க்கும். மிளகை பொறுத்தவரையிலையும் தண்ணி அதிகம் தேவையில்லை.
ம்.
தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா செடி அழுகி போயிடும். அதனால் போதுமான அளவுக்கு ஈரம் இருந்தாலே போதும். மிளகுக்குன்னு நான் தனியாக தண்ணி பாய்ச்சலை. மிளகுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக தென்னைக்கு பாய்கிற தண்ணியை தான் மிளகும் காயுது.
ம்.
மிளகுல வந்து பூச்சி நோய் வந்து கொஞ்சம் கம்மி, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
பூச்சி நோய் இருக்குது, ஆனால் கம்மியாக இருக்குது, அதிகமாக வர்றதில்லை. பராமரிப்பு ஈஸி.
ம்.
ரெண்டாவது நான் அதை வந்து ஒரு 15 வருஷமாக இயற்கையாக தான் சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ! இயற்கையிலே அதிகம் விளைச்சல் கிடைக்குது.
இயற்கையில் நான் சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ. ஆ.
பஞ்சகாவியா, மீன் அமிலம் இதெல்லாம் நானே சொந்தமாக தயாரித்து போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
என்னுடைய வயலை பொறுத்தவரையிலையும் நான் வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணுறதே இல்லை.
ம். ம்.
மற்றபடி எருவு அந்த மாதிரி இதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
தவிர்க்க முடியாமல் பூச்சி மருந்து கூட இந்த நெல்லி கில்லி அந்த மாதிரி வச்சுட்டு நான் அடிச்சிருக்கேன். இந்த மிளகை பொறுத்தவரையிலையும் பூச்சி மருந்தே தேவையில்லை.
ம்.
மிளகை பொறுத்தவரையிலையும் நம்ம இயற்கையாக பண்ணலாம். நம்ம சூடோமோனஸ் இந்த மாதிரி சாதாரணமாக இருக்கிற நோய் தடுப்பு மருந்துகளே உபயோகப்படுத்திக்கலாம்.
ம்.
பூச்சிங்கிறது ரொம்ப கம்மி, தண்ணி கம்மி, வறட்சி பகுதியெலாம் நல்லா வரும்.
ம்.
தென்னையில் வச்சுருக்கிற வருங்காலத்தில் தென்னையை விட தென்னையில் இடையில எதையாவது ஒரு மரப்பயிர்களை ஊனி அதில் வளர்த்தோம்னா இன்னும் நம்மளுக்கு வாய்ப்பாக இருக்குங்கிறதுக்காக இப்போ தென்னைக்குள்ளே வந்து கிளாரி செடியாக மற்ற தேக்கு இந்த மாதிரி செடிகள்லாம் வச்சுருக்கேன்.
ம். கிளாரிலயும் நல்லா வரும். கிளாரியா செடியில.
கிளாரி செடியாக தான் சிறந்தது.
ஆ. ம்.
மிளகை பொறுத்தவரையிலையும் கிளாரி செடியாவில் ஏறி வர்றது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
நம்மளுக்கு பின்காலத்தில் உபயோகப்படணும், ஒரு டிம்பர் யூஸ் ஆகட்டுங்கிறதுக்காக.
இப்ப அது உடைஞ்சிரும்ல சார்? இப்ப காத்தடிச்சா கிளாரியா வந்து உடைஞ்சிரும்.
உடையாதுங்க. நம்ம ஒரு 8 அடி 10 அடி வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஆ.
மழை நாளையில் நிறைய உங்களுக்கு தழை இருக்கும். அந்த நாளில் அதை எடுத்து போட்டோம்னா அந்த கிளரி செடியாக வந்து தலைச்சத்து நிறைஞ்சது நம்மளுக்கு அதுக்கு உரமாக ஆகிடும்.
ம். ம். ம்.
வெயில் காலத்தில் விட்டோம்னா நிழலாக இருக்கும் அந்த மிளகுக்கு.
ம்.
நல்லா கிளரி செடியாக மிக சிறந்த செடி.
ம்.
வருங்காலத்தில் அதை தான் இன்னும் ஊனி இன்னும் அதிகப்படுத்தி ஒரு ஏக்கருக்கு ஒரு 300 செடி அளவுக்கு தென்னையில் பாதிப்பு இல்லாமல், தேங்காய் பறிக்கிறதுக்கு பாதிப்பு இல்லாமல் இடையில மிளகை டெவலப் பண்ணணுங்கிறதுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம். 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 ஆமா.
இப்போ இதுலேயே வந்து ஒரு வருஷமாக நான் வந்து உழவில்லா விவசாயம் மாதிரி உழவு பண்ணக்கூடாது, ரொம்ப தோப்பை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இந்த வேரே அறுந்து போய் காய்ப்பு கம்மியாக இருக்கும்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
ம். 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 ம்.
அதனால் இப்போ அதெல்லாம் வேண்டான்னு விட்டுட்டு உழவில்லா விவசாயத்தை பண்ணணுங்கிறதுக்காக ஒரு வருஷமாக நான் அதில் வந்து உழவு ஓட்டாமல் வச்சுருக்கேன்.
ம். ம்.
வருஷத்துக்கு ஒரு திருப்பம் பராமரிப்பு
உழவு ஓட்டலைன்னா மண்ணு கெட்டியாயிடுமே சார்.
இல்லை.
ஆ.
நீங்கள் உழவு ஓட்டா இருந்த இப்போ தென்னை மட்டை மற்ற புல் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரம் எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ. ம். ம்.
நீங்கள் உழவு ஓட்டி இந்த மண் காஞ்சி போகிறத விட உழவு இல்லாமல் அது நல்லதாகவே இருக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இந்த தென்னையை கோழி நான் வந்து கிளறி செடியாக மற்ற மரங்கள்லாம் நிறையா வச்சு இந்த மைக்ரோ கிளைமேட்டை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
அடுத்த வருஷம்லாம் நீங்கள் உள்ள தோப்புக்கு வரும்போது வெளியில் இருக்க வெப்பநிலைக்கும் நம்மளுக்கும் ஒரு 10 டிகிரி அளவுக்கு கம்மியாக இருக்கும்.
ம்.
அப்படி மிளகு செடிக்கு வந்து இந்த மைக்ரோ கிளைமேட் இருந்தால் இன்னும் நல்லா காய்க்கும்.
ம்.
அதனால் வருங்காலங்களில் அந்த அதெல்லாம் எடுத்துகிட்டு கிளாரி செடியாக மற்ற தேக்கு பாக்கு வச்சுருக்கேன்.
ம். ஆ. ஆ.
எதில் நம்மளுக்கு மிளகை ஏற்ற முடியுமோ, இந்த மழை காலம் வந்துருச்சுன்னா மிளகு எதில் பண்ண முடியுமோ அவ்வளோவையும் டெவலப் பண்ணி பண்ணுவேன்.
ம். ம். ம்.
இப்போ சாதாரணமாக தென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 ஏக்கருக்கு வருமானம் வரும். இப்போ அதையே வந்து பார்த்திங்கன்னா மிளகு வச்சோம்னா இன்னும் 1 லட்ச ரூபா எனக்கு கூட வருமானம் உப வருமானமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் மிளகை நட்டு நான் அதை பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம். உரம்.
பஞ்சகவ்யா ஊற்றிருக்கேன், ஜீவாமிர்தம் ஊற்றிருக்கேன், புண்ணாக்கு கரைசல்.
இயற்கையா.
ஆ.
இது வருஷத்துக்கு எத்தன தடவ?
இல்லைங்க, எனக்கு வாய்ப்பு வருஷத்துக்கு 2 திருப்பம் பண்ணலாம்.
ம்.
எனக்கு எருங்கிறது சும்மா என்ன ஒரு வாளி இப்போ 500 கொடி இருந்துச்சுன்னா சார், ஒரு ஒரு வாளி இருந்துச்சுன்னா போதும், ரொம்பலாம் வேண்டியதில்லை.
ம். ம்.
ஒரு வாளியால் ஒரு 4 கிலோ அளவுக்கு எருவை கொட்டி மேலே ஒரு மூடாக்கு மாதிரி அள்ளி போட்டோம்னா போதும்.
ம்.
பஞ்சகவியா, ஜீவாமிர்தம், மீன் அமிலம் இதுதான் வரும் உரம். ஃபெர்டிலைசர்னு சொல்ல போனீங்கன்னா மிளகுக்கு வந்து நீங்கள் ஃபெர்டிலைசரை கொடுத்தீங்கன்னா ஒன்றுமே ஆகாது, சீக்கிரம் கெட்டு போயிடும்.
ஓ!
கொடி பட்டு போகிறது கூட வாய்ப்பு இருக்கு. கொடி அடைஞ்சதான் தேங்காய் பறிக்கும்போது கொடி அடைஞ்சதான்.
அதனால தான் அந்த கிளாரியல மாத்திட்டா பிரச்சனை இல்ல.
மாற்றிட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும். கிளார் செடி நட்டோம்னா 300 செடிங்கிறது ஈஸியாக வச்சிடலாம்.
பாக்கில் இது பண்ணிக்கலாம்.
பாக்கு பின்னாடி தேக்கில் வச்சிடலாம்.
ம்.
தேக்குக்கும் இடையில வேணால் அங்கே ஒன்று இங்கே ஒன்று கிளார் செடி நட்டுக்கிட்டோம்னா இன்னும் நிறையா வச்சுக்கலாம்.
அவ்வளோ இன்னும் நிறையா வச்சிடலாம்.
ம்.
இப்போ நீங்கள் மிளகு கொடி எங்கேயாவது பார்க்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க, சில ஸ்ட்ரென்த் இருக்காது.
ம்.
இது என்னென்னு கேட்டிங்கன்னா அப்பப்போ நம்ம வந்து மூடாக்கு மாதிரி போட்டு இது பண்ணுறது.
ம்.
4 வருஷத்துக்கு கூடி நீங்கள் வெளியில் வடகாடு அங்கே எங்கெல்லாம் போய் பார்த்தோம்னா இந்த 4 வருஷத்துக்கு கொடிங்கிறது இவ்வளவு மொத்தம் இருக்காது.
ம்.
பார்த்தீங்கன்னா ஒரு 8-10 வருஷத்துக்கு கொடி அளவுக்கு வளர்ந்துருக்கு.
ஆ.
குரோத்து நல்லாயிருக்கும் நம்ம ஏரியாவில்.
ம்.
எடுக்கிற பில்லு இதெல்லாம் போட்டு மூடி மூடி வச்சுருவாங்க. அப்பப்போ எருவை வந்து பெருசாக குழி எடுத்து போடுறதில்ல. ஒரு வாளி எருவை கொட்ட வேண்டியது, என்ன பில்லு கில்லு இருந்துச்சுன்னா அப்படி எடுத்து போட்டு மூடிட வேண்டியது.
ம். ம்.
இது என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, தனியாக வந்து இதுக்குன்னு மரம் செட் பண்ணி ஊனாமல் அதுவாகவே இருக்கிற மரத்துகளில் விட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி விட்டேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும் சார். ஆ. ஆ. ஆ.
இது எல்லாத்த விட நல்லா இருக்குது. வருஷம்தாங்க ஆகுது. புதுசாக கூட தெரிய வருது பாருங்களேன். என்ன பாருங்க, இதெல்லாம் இந்த சீசனே இல்லை.
இப்ப இது வச்சு 2 வருஷம் ஆகுதா சார் இது?
2 வருஷம் 1.75 வருஷம் தான் ஆகுது.
1¼ வருஷம்.
2 வருஷத்தில் காய் எடுத்துக்கலாம் நம்ம.
ஆ.
இவ்வளவுக்கு நானும் அவங்களுமே 2 வருஷம் தான் ஆகணும். 2 வருஷத்துக்கு மேலே தான் காய்க்கினாங்க.
ம். ம்.
ஆனால் 2 வருஷத்துக்குள்ளேயே காய்க்குது.
ஆமா.
முழுக்க வேறு எந்த உரமும் கிடையாதுங்க. வெறும் எருவு, இந்த கல்லமை போட்டு மூடி விடுறது, புல்லை போட்டு முடிக்கிறது, ஓரளவுக்கு பராமரிப்பு.
பரவாயில்ல.
பெருசாகவும் பண்ணலாம் சார்.
ம்.
பிடிக்கலைன்னு சொல்ல முடியாதுங்க. இந்த பாருங்களேன், இதுல எல்லாம் பிடிச்சிருக்கு பாருங்க, நல்லா தான் பிடிச்சி ஏறி இருக்கு.
ம். ஆமா. ம்.
சிலது சரியாக பிடிக்க மாட்டேங்குதா, நல்லா தூக்கி வச்சு கட்டி வச்சுருக்கோம்.
ம். ஆனா நல்லா தான் வந்திருக்கு நெல்லிலயும்.
நல்லா வந்துருக்கு. நெல்லிலையும் வருது.
இதுவும் 1¼ வருஷம் தானா சார்?
இதுதான் நெல்லி. அது வந்து 4 வருஷம் ஆச்சுங்க.
ஆ.
நம்ம அந்த தென்னையில் வச்சது 4 வருஷம் ஆச்சு.
தென்னையிலோட 4 வருஷம். ஆ, ஆ. இது இப்ப ரீசென்ட்டா வச்சது.
இது கரெக்டாக 1.75 வருஷம் முடிஞ்சது. 2 வருஷத்துல நம்ம காய் எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காஞ்ச மிளகே உங்களுக்கு ஒரு 100 கிராம் வந்துருங்களேன்.
ஆமா.
இந்த திரி எல்லாத்தையும் எடுத்தோம்னா ஒரு செடிக்கு
ஆ.
கண்டிப்பா.
காஞ்ச மிளகே 100 கிராம் வந்துருங்களேன். இன்னும் சொல்ல போனால் தோட்டக்கலைத்துறையிலேருந்து எனக்கு கொடுத்ததுக்கு பிறகுதான் மிளகு செடியே இங்கே வருமா.
ஆ. ம்.
இதை ஒரே ஒரு காய் பழுத்துச்சுனாலே நம்ம அதை கொத்த பறிச்சிடலாம்.
ம். ம். இந்த வாழைத்தார்ல இப்போ ஒரு பழம் பழுத்தது மாரின்ட்டு.
இது முழுசாக. ஆமாம், அது மாதிரி இருந்துச்சுன்னா இது இன்னும் போக போக நம்மளுக்கே ப்ராக்டிக்கல் ஆகிடுச்சுன்னா இது நிறம் சேஞ்ச் ஆகி நல்லா கருமை வந்துச்சுனாலும் நம்மளுக்கு ப்ராக்டிக்கலாக தெரியும்.
ம். ம்.
இப்போ நெல்லிக்காய் ஆய சொன்னீங்கன்னா, புதுசாக ஆய சொன்னீங்கன்னா நல்லா பிஞ்சு காய ஆஞ்சிருவாங்க. எங்கிட்ட 1000 ஆள் நெல்லிக்காய் எடுக்கணும்னா அவங்களுக்கு தெரியும், அந்த காயை பார்த்தோன்னே தேறி போச்சுன்னு தெரியும்.
ம். ஆ.
அந்த மாதிரி எடுத்துக்கோ. மிளகு நல்லா போய் தான் 800 ரூவா 1000 ரூபா விற்கிதுங்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, 500னாலே நல்லா பொருள் தான். உங்களுக்கு ஒரு கொடி நல்லா ஒரு 5 வருஷம் ஆனதுக்கு பிறகு 5லேருந்து 10 கிலோ காய்க்கும்.
கண்டிப்பாக க்ரோத்.
இது பாலினேஷனே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதெல்லாம் நிற்காதுங்க.
ம்.
இப்போ வந்திருக்க இதெல்லாம் என்ன காரணம் கேட்டிங்கன்னா, சீசன் இந்த ஜூன் ஜூலைக்கு மேலே தான் இதில் அந்த கதிர் வரும்.
ம். ம். ம்.
அந்த கதிர் வரும்போது ஜூன் ஜூலையில் மான மழை பெஞ்சு இந்த கொத்தில் தண்ணி விழுந்து அந்த தண்ணி கீழே விழும்போது அடுத்த கொத்தில் பட்டாதான் பாலினேஷன் ஆகும்.
ம். ஓ! அப்பதான் அந்த பாலினேஷன் ஆகும்.
ஆமாம், அதனால தான் இன்செக்ட் அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் காணும், அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
மத்தபடி இன்செக்ட் இந்த பட்டர்ஃப்ளை அதெல்லாம். ஓ!
பாலினேஷனுங்கிறது மிளகை பொறுத்தவரையிலையும் அந்த பனி சீசன், மழை சீசன், அந்த சீசனில் பூ வந்துச்சுன்னா அந்த பூவுலேருந்து அந்த தண்ணி சொட்டும் போது அதனுடைய இதில் தான் அது பாலினேஷன் நடக்குது.
ம். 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 உங்களுக்கு மிளகு மானியம் வேணும் அப்படின்னா உங்க பக்கத்துல இருக்க தோட்டக்கலை உதவி இயக்குனர் அலுவலகத்தை அணுகுனீங்க அப்படின்னா இந்த மானியத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். இது போல தோட்டக்கலை சம்பந்தமான மானியங்கள், தோட்டக்கலை சம்பந்தமான சந்தேகங்களுக்கு நம்ம தோட்டக்கலை தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இது உங்க தோட்டக்கலை தோழி. டாடா.